அனைவருக்கும் வணக்கம். Srivi Laddu's Kitchen இல் இன்றைக்கி சைவ சால்னா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தாளிக்கக்கூடிய பொருள் வந்து ஸ்டார் பூ, ஏலக்காய், கிராம்பு, கிராம்பு 3, ஏலக்காய் 3, பட்டை ஒரு 4 சின்ன துண்டு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, பிரிஞ்சி இலை, தக்காளி, வெங்காயம், மிளகா, இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு இதுக்கு வந்து 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு வச்சுருக்கேன் அரைச்சி. இது ஒரு தேங்காய், இது 100 கிராம் பிடிக்க டம்ளரில் நிலக்கடலை ஒரு டம்ளர், சோம்பு, கசகசா இதெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். சால்னா எப்படி செய்கிறது பார்க்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த தண்ணி சட்னி பதத்துக்கு இப்போ கரைச்சி வச்சுருக்கு. தாளிச்சிட்டு எல்லாம் ஊற்றும் போது தேவைன்னா வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது சோம்பு, பட்டை எல்லாம் எடுத்து வச்செல்லாம் போட்டுடலாம். சோம்பு பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுடணும். அது கொஞ்சம் வதங்கி வரும்போது மற்ற எல்லாம் போடணும். மிளகா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வரும்போது தக்காளி போடணும். நல்லா வதங்கிட்டு பார்க்கலாம். 4 ஸ்பூன் மிளகா பொடி, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி கலருக்காக. நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு தக்காளி மசிக்கிட்டு பார்க்கலாம். வதங்கி வந்துருச்சு. நல்ல தக்காளி மசிச்சா தேங்காயை கலக்கி வச்சுருக்கோம், சட்னி மாதிரி அப்படியே ஊற்றுறோம். தேவையான உப்பு, தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த சட்டியை அலசி ஊற்றிடணும். கொதிக்கும் போது இன்னும் உங்களுக்கு கெட்டியாகும். கடலைப்பருப்புலாம் போட்டுருக்கனால தேவைன்னா வெந்நி கொதிக்க வச்சு ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இது கொதிச்சுட்டே இருக்க இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்கும் பச்சை வாடை போனோடனே கரம் மசாலாவும் மல்லி இலையும் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொதி பச்சை வாடை போயிடுச்சு. இது அரை ஸ்பூன் இது கரம் மசாலா போட்டிருக்கேன், மல்லி இலை போட்டிருக்கேன், ஆஃப் பண்ணியாச்சு. சால்னா ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.